இப்போ வந்து நாகரீகமான ஒரு நடைமுறைக்கு நாம் வந்துட்டோம். அதாவது முன்னையெல்லாம் கல்யாணத்துக்கு போனால் மட்டும் தாம்பூல பேக்குன்னு ஒன்று சொல்லி ஒன்று கொடுத்து விடுவாங்க. அதில் வந்து ஒரு தேங்காய் இருக்கும், ஒரு ஆப்பிள் இருக்கும், இல்லை ஆரஞ்சு இருக்கும், ஏதாவது ஒன்று இருக்கும், ஒரு மஞ்சப்பை இருக்கும், அதில் பேர் எழுதியிருக்கும், பொண்ணு பேர் மாப்பிள்ளை பேர். இப்போல்லாம் அப்படி இல்லை. இப்போ வந்து எல்லா விசேஷத்துக்கும், அது வந்து கல்யாணம், வளகாப்பு, பூப்புனித நீராட்டு விழா, கிரகப்பிரவேசம், பர்த்டே, எல்லாத்துக்குமே அசைவ விருந்து வைக்கிறேன்னு அழைச்சா கூட வரும்போது வந்து கையில் ஏதோ ஒன்று கொடுத்து அனுப்புகிறாங்க. இப்போ வந்து அது நடைமுறைக்கு வந்துருச்சு. அதை இனிமேல் மாற்ற முடியாது. அதில் எந்த எந்த தப்பும் இல்லை. நான் ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேங்க. அந்த கல்யாணம் வந்து ரொம்ப நல்ல ஒரு குடும்பம் செய்கிற ஒரு கல்யாணம். அவங்க வந்து எங்கள் வீட்டுக்காரர் மொய் எழுத போட்டுக்கிட்டாங்க. அதனால் நான் வந்து வெயிட் பண்ணியே ஆகணுங்கிற நிர்பந்தத்தில் நான் உட்காந்துட்டு இருந்தேன். அப்போ வந்து அந்த கல்யாண வீட்டுக்காரர் அம்மா, அவங்க மருமக, அவங்க வந்து அந்த பிளேட்டு வந்து மாவிளக்கு தட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பெரிய தட்டு, அது வந்து ஏழு அடி ஏழு அடி இருக்கும். ரெண்டு மூணு ரோல் வரிசையாக அடுக்கி வச்சுருந்தாங்க. அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த அம்மா வந்து ஸ்டார்ட் பண்ணி வரவங்ககிட்டலாம் நல்லா சிரிச்சுக்கிட்டு ஒவ்வொரு பிளேட் கொடுத்து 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 அனுப்பிட்டு இருந்தாங்க. பிளேட் வந்து மர மர மரன்னு மூஞ்சிட்டு ஒரு ரோல் முடிஞ்சிருச்சு. நான் தான் உட்காந்துட்டு இருந்தேன், உட்காந்துட்டே தான் இருந்தாகணும், வேறு வழி இல்லை. அப்புறம் ஒரு பொம்பளை வந்தது, அது எங்கள் சொந்தக்கார பொம்பளை தான். அது போய் நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் போங்க, நீங்கள் போய் அங்கே அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிச்சு. இது ஏன் வழின்னா போய் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அசிங்கமாக தான் இருந்தது. ஆனால் கூட நாம் என்ன சொல்ல முடியும், சரி பார்க்கலாம் ஏதோ ஒன்று பண்ண போகுது அப்படின்னு நினச்சிட்டு பண்ணால் கரெக்டாக அது ஆரம்பிச்சது. யாராவது வரும்போது கீழே குமிஞ்சிக்கிறது, யாராவது வரும்போது அந்த பக்கம் திரும்பிட்டு யாருக்கிட்டையாவது பேசுகிற மாதிரி பண்ண வேண்டியது. ஒரு நேரம் நின்னாங்க, அப்புறம் போயிட்டாங்க. சில பேர் கொஞ்ச நேரம் நின்று பிடிவாதமாக வாங்கிட்டு போனாங்க, சில பேர் கொஞ்ச நேரம் கேட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க சில பேர். ஆனால் எல்லாத்துக்கும் அந்த பொம்பளை கொடுக்கவே இல்லை. அங்கே கொஞ்சம் தூரத்தில் தானே வராங்க, பார்த்து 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 நல்லா வசதியானவங்களாக பார்த்து அந்த மாதிரியே கொடுத்துக்கிட்டு இருந்தது. அப்புறம் நிறையா மீதி ஆகி போயிடுச்சுங்க. ஒரு ரோல், அதாவது ஏழு அடி இருக்கிற ஒரு ரோல் வந்து அப்படியே மீதி ஆயிடுச்சு. அதில் எத்தனை தட்டம் இருந்ததுன்னு தெரியல, அப்படியே மீதி ஆயிடுச்சு. அது வந்து எதுவுமே பண்ணலை. அப்புறம் அந்த அது வந்து இவ்வளோ மீதி ஆயிடுச்சுன்னு சொன்னோடனே சரி காரில் தூக்கி வை அப்படின்னு சொல்லிச்சு அந்த அம்மா. உடனே இது இவங்க வீட்டு கார்லேயே எடுத்து வச்சுக்கிச்சு. அப்புறம் இதை என்ன பண்ண போகிறாங்க, இவ்வளோ கொண்டுட்டு போய் நிச்சயமாக யூஸ் பண்ண முடியாது வீட்டில். மாவிளக்கு தட்டம்லாம் ஒன்று ரெண்டு தான் வச்சுருப்போம், ஏன்னா அஞ்சு வச்சுருப்போம் ஒரு வீட்டில், அதுக்கு மேலே வச்சுருந்தா என்ன பண்ண போகிறோம். அதனால் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிவிட்டு அப்புறம் பக்கத்தில் விசாரித்தா சரி மீதி ஆயிடுச்சுன்னு சொன்னோடனே சரி ஆளுக்கு அஞ்சு ரெண்டு மூணா பக்கத்தில் கொடுத்துரு ஊருக்குள்ளே அப்படின்னு சொல்லி சொன்னிச்சான். இந்த பொம்பளைக்கு யார் யார் எல்லாம் பிடிக்குமோ, இதுக்கிட்ட யார் யாரெல்லாம் நல்லா உறவாக இருக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட எல்லாம் ஆளுக்கு அஞ்சு அஞ்சு பிளேட்டு ஊர் ஃபுல்லும் கொடுத்துருக்குது. ஆனால் எல்லா வீட்டுக்கும் கொடுக்கல. அப்புறம் கேட்டப்ப அவங்க வீட்டில் இல்லை, இவங்க வீட்டில் இல்லை, நான் போய் பார்த்தேன் அவங்க இல்லை, அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லி சமாளிச்சிருக்குது. இப்போ அதுக்கு பிடிச்சவங்களுக்கு மட்டும் ஆளுக்கு அஞ்சு அஞ்சு பிளேட் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு வந்திருக்குது. எல்லாம் ரொம்ப சந்தோஷம், வெரி ஹாப்பி அப்படின்ட்டு போயிட்டாங்க. ஆனால் கல்யாண வீட்டுக்காரங்க அரோகரா போடுறவங்க ஒருத்தர், அமுது கொடுக்குறவங்க ஒருத்தர்னு சொல்லுவாங்க. அவங்க வாங்கினவங்களாவது அதை கொடுத்துருக்கலாம். சரி, இப்போ இது இன்னொரு விசேஷம், அந்த வீட்லேயே ஒரு பர்த்டே பாட் பார்ட்டி வச்சாங்க. அதுக்கு வந்து நைட்டில் விருந்து வச்சாங்க. அதுக்கும் எல்லாமே போயிருந்தோம். அப்பையும் அந்த பொம்பளை வந்து அது என்ன பண்ணாங்கன்னா, கால் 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 கிலோ மிச்சர் அது வந்து ஒரு பாக்கெட்டு கம்பல்சரி அது பண்ணிக்கிட்டாங்க. அது வந்து ஒரு ஐநூறு பாக்கெட் இருக்கும், அது பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து ஒரு ஜிலேபி, ஒரு மைசூர் பாக்கு, ஒரு லட்டு, அதோட போட்டு ஒரு ஸ்வீட் பாக்ஸு எல்லார் கையிலையும் ஒவ்வொன்று கொடுத்து அனுப்புறதுக்காக அங்கே பார்சல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கே அந்த பொம்பளையை காணுமே, நிச்சயமாக அது வருமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் பார்த்தேன். கண்டிப்பாக வந்துச்சு. அது வந்த உடனே நான் பார்த்துக்கிறேங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போய் வேலையை பாருங்கள், நான் பார்த்துக்கிறேன், இதெல்லாம் நான் பார்க்காததா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே நுழைஞ்சது. இது என்ன, இதில் என்ன பண்ண போகுது, இதில் எதுவும் பண்ண முடியாது, ஒரு மைசூர் பாக்கு ஒரு ஜிலேபி இது போட்டு தான் ஆகணும், இதில் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னா நான் நினச்சது தான் தப்பு. அது அதெல்லாம் கடந்து பிஹெச்டி பண்ணிட்டு வந்திருக்குது. ஒரு கால் கிலோ மிச்சரு, ஒரு லட்டு, ஒரு மைசூர் பாக்கு, அதோட பார்சல் மூடிடு. அப்படி பண்ணிச்சு. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கழித்து ஒரு மைசூர் பா ஒரு மைசூர் பாக்கு மட்டும் போட்டு ஒரு மிச்சர் பாட் பாக்கெட் மட்டும் போட்டு பார்சல். அதாவது ஒரு மைசூர் பாக்கு, ஒரு ஜிலேபி, ஒரு லட்டு, ஒரு ஒரு மிச்சர் பாக்கெட். அப்படி இல்லை, அவங்க கல்யாணம் அவங்க அந்த வீட்டுக்காரங்க பண்ணினது இது இது பண்ணினது ஒரு ஜிலேபி, ஒரு மிச்சர் பாக்கெட், ஒரு மைசூர் பாக்கு, ஒரு மிச்சர் பாக்கெட், ஒரு லட்டு, ஒரு மிச்சர் பாக்கெட்டு. அப்புறம் ரெண்டு ரெண்டு ஒரு மைசூர் பாக்கு, ஒரு ஜிலேபி, ஒரு மிச்சர் பாக்கெட்டு. அப்படி தரம் தரமாக தரம் தரமாக பிரித்து அதுக்கு தனித்தனியாக குமிச்சு வச்சுக்கிச்சு. சரி, இதை என்ன பண்ணுமோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, நல்லா பணக்காரங்களா வசதிக்காரங்களா பார்த்து பல்ல இழிச்சிக்கிட்டு போய் அந்த நாலு நாலு இருக்கிறத கொடுத்துச்சு. அப்புறம் மூணு இருக்கிறத அதுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு கொடுத்துச்சு. நல்லா தரம் பிரிக்குதுங்க, சூப்பராக தரம் பிரிக்குது. பொம்பளைனாலும் இந்த மாதிரி தரம் பிரிக்கிற பொம்பளையை நான் பார்த்ததே இல்லை. அப்புறம் கொடுத்துட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு கடைசியாக ஒரு ஜிலேபி ஒரு இது, ஏன்னா பாக்ஸுக்குள்ளே இருக்கிறது யாருக்கு தெரியும், அதை பார்த்தவங்களுக்கு தானே தெரியும். அப்புறம் அப்படியே கொடுத்துட்டு கடைசியாக வந்து ஒரு போனி நிறையா இருந்த ஜிலேபி மீதி ஆயிடுச்சிங்க. ஒரு போனி நிறையா இருந்த ஜிலேபி, அப்புறம் லட்டு இல்லை, மைசூர் பாக்கு வந்து கொஞ்சம் ஒரு கால் பவுனி அளவுக்கு எல்லாம் மீதி ஆயிடுச்சு. அந்த மீதி ஆயிடுச்சிக்கா அக்கா, மீதி ஆயிடுச்சிக்கா, சரி அதெல்லாம் விடு, அதெல்லாம் கொடுத்துடலாம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு, சரி நானே கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த பாக்ஸை ரெண்டு பேரை பிடி பிடிச்சிக்க சொல்லி அந்த போனி தூக்கிட்டே போயிடுச்சு. தயவு செஞ்சு நீங்கள் சொல்கிறேன், எந்த கிஃப்ட்டு நீங்கள் கொடுக்குறதா இருந்தாலும் அழைக்கிறதுக்கு போகும்போதே கொடுத்துருங்க. நீங்கள் கண்டிப்பாக இன்வைட் பண்ணுறதுக்குன்னே ஃபோன் அழைப்பாக இருந்தால் கொடுக்க முடியாது. அந்த மாதிரி கொடுக்குறவங்க, ஃபோன் அழைப்பு கொடுக்குறவங்க உங்களுடைய மேற்பார்வையில் கொடுங்க, நீங்கள் கொடுங்க, அல்லது உங்களுடைய மேற்பார்வையில் ஆள் வச்சு கொடுங்க. மேக்ஸிமம் கேட்டரிங் சர்வீஸ் வச்சு நீங்கள் பந்தி பரிமாறுறது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஏன்னா சொந்தக்காரங்க பண்ணுற குளறுபடி இவ்வளவு தான் அவ்வளவுதான் இல்லை, ரொம்ப ரொம்ப குளறுபடி பண்ணுறாங்க. இலைக்கு இலை மாற்றி வைக்கிறது, ஒரு அவமானப்படுத்துகிற மாதிரி நடத்துறது, இந்த மாதிரிலாம் சொந்தக்காரங்க தான் பண்ணுறாங்க. யாரும் எங்கேருந்தோ வரவங்க அது பண்ணுறதில்ல.
அதே மாதிரி நீங்கள் முன்னாடி நின்று கிஃப்ட்டு கொடுங்க. அந்த அந்த ஒரு தட்டம் பெரிய விலை மதிப்பு இல்லாத ஒரு தட்டம் ஏன்னா முப்பது ரூபா நாற்பது ரூபா இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். ஆனால் அது ஒரு மரியாதை நிமித்தம். எனக்கு கொடுத்தாங்கன்னு சொல்லி ஒருத்தர் காட்டும் போது, எனக்கு கொடுக்கலன்னு சொல்லி ஒருத்தர் சொல்லும் போது ரொம்ப அது வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். நிச்சயமாக அப்படி தான் இருக்கும். அது யாரோ ஒருத்தர் செஞ்சாங்க கூட நீங்கள் தானே செலவு பண்ணுறீங்க, அதை ஏன் நீங்களே முன்னாடி செய்யக்கூடாது? தயவு செஞ்சு இனிமேல் அப்படி செய்யுங்க. அல்லது நீங்கள் நேரில் போகிறதா இருந்துச்சுன்னா சில்வர் கப்போ தட்டோ அது பிளேட்டாக கூட எதுவாக வேணாலும் இருக்கட்டும், விளக்குமாறாக கூட இருக்கட்டும், நீங்கள் கொடு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அம்பி அப்பயே கொடுத்துருங்க. பத்திரிக்கை வைக்கும் போதே கொடுத்துருங்க. இவ்வளவும் சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்குறீங்க. நான் என்ன பண்ண தெரியுமா, நிறையா சேர்ந்து போச்சுங்க. வெறும் பிளேட்டு பிளேட்டாக பிளேட்டு பிளேட்டாக கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் நாய்ங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு மூணு எடுத்து வெளியில் வச்சுட்டேன். காக்காவுக்கு சாப்பாடு போடுறதுக்கு ஒன்று எடுத்து மேலே வச்சுட்டேன். நிறையா சேர்ந்து போச்சு. எல்லாருமே இப்போ அதை கடைப்பிடிக்கிறதுனால எங்கள் ஊரில் நிறையா பிளேட்ஸ் சேருது எல்லா வீட்லேயுமே. அப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரர் கேட்டார், இதை தூக்கி வெளியில் வச்சுருக்கிற, அதில் பொண்ணு பேர் மாப்பிள்ளை பேர் அவங்க வீ குடும்பத்து பேர்லாம் எழுதிருக்குது, அவங்க திருப்பி இந்த வீட்டுக்கு வரவே மாட்டாங்களா? இப்படி வெளியில் வச்சு நான் காக்காய்க்கு சோறு வைக்கிறேன், நான் அதுக்கு சாப்பாடு வைக்கிறேன், இதுக்கு சாப்பாடு வைக்கிறேன்னு நீ பாட்டுக்கு தூக்கி வரிசையாக வச்சுருக்கிற, உனக்கு கொஞ்சம் கூட மே மேனஸே கிடையாதா? அவங்க பார்த்தா என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி திட்டினார். அதனால் அதெல்லாம் தூக்கி வச்சுட்டு நீ வந்து ஊ வீட்டுக்குள்ளே நீ வெங்காயம் கொட்டிக்கோ, மிளகா கொட்டி வச்சுக்கோ, நீ வேறு ஏதாவது காய்கறி வாங்கிட்டு வந்தால் அதில் போட்டு வச்சுக்கோ, பூண்டு வச்சுக்கோ, அதெல்லாம் வச்சுக்கோ, ஆனால் இந்த மாதிரி வெளியில் வச்சு அவங்க பார்க்குற மாதிரி பண்ணி அவமானப்படுத்தாத அப்படின்னு சொன்னார். ரொம்ப நல்ல ஒரு வார்த்தை. அதனால் அதெல்லாம் வெளியில் வைக்கிறதில்ல. மேக்ஸிமம் வெங்காயம் அந்த மாதிரி அதிகமாக இருக்கும்போது அவங்கவுங்க இஷ்டத்துக்கு தாங்க யூஸ் பண்ண முடியும். அதனால் அதை அதெல்லாம் வந்து இப்படி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். தயவு செஞ்சு கல்யாண வீட்டுக்காரங்களோ கிஃப்ட்டு கொடுக்கணும்னு நினைக்கிற யாருமே உங்கள் கையால் நீங்கள் கொடுங்க, அல்லது உங்கள் பேர்வா மேற்பார்வையில் நீங்கள் சேர் போட்டு உட்காந்து கொடுங்க.